எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அல் கரீம் என்றால் கொடுப்பான் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அவர் முஸ்லிம் அவர் காபிர் அவர் பாவி அவர் நல்லவர் எல்லோருக்கும் அல்ல அல் கரீம் அல் கரீம் கொடுப்பான் கொடுப்பதை ஏற்றுக்கொண்டால் அதிகரிப்பான் நீங்கள் நன்றி செலுத்தினால் எதற்கு நன்றி செலுத்தினால் நான் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டு நன்றி செலுத்தினால் நான் அதை அதிகரித்து தருவேன் அல்லாஹ் கரீம் என்றால் அவன்தான் அதை கொடுப்பான் அதை ஏற்றுக்கொண்டு அவர் வாழ்ந்தால் அவரை அல்லாஹ் மேன்மைப்படுத்துவான் அவரை பற்றி அல்ல சொல்லும் போது அல்லாஹ் அவரை பொறுமையாளராக பெற்று அந்த பொறுமையை கொடுத்தவன் யார் அல்லாஹ் அந்த அஹ்லாக்கை அந்த குணத்தை கொடுத்தவன் யார் அல்லாஹ் ஆனால் அதை அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான் அவர் மேன்மையான அல்லாஹுடைய அடியார் அல்லாஹுவை நோக்கியே திரும்பக்கூடிய அடியார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்கிறான் சுப்ஹானல்லாஹ் அல் கரீம் நீங்கள் கேட்பதற்கு முன்னதாகவே உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதை அறிந்து அல்லாஹ் கொடுப்பான் அலிஹி வல்லம் அவருடைய வாழ்க்கையை கவனியுங்கள் பதிமூன்று ஆண்டு காலம் அக்காவுடைய வாழ்க்கையில் அல்லாஹுடைய தூதருடைய பைத்துல் மக்திஸ் மதினாவிற்கு வந்ததற்கு பிறகும் சில ஆண்டுகள் மக்திஸ் ஆனால் உள்ளத்தில் இருந்தது அல்லாஹ் நோக்கி மாற்ற வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதரதை கேட்கவில்லை ஆனால் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டே இருந்தார்கள் அல்லாஹ் அதை அறிந்தான் அவர் நாவை கேட்பதற்கு முன்னதாக அல்லாஹ் அபுல் அலமின் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்ததை அறிந்து அல்லாஹ் அதை கொடுப்பான் இது முக்மின்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய விசேஷ பண்பு ஒரு முக்மின் உள்ளத்தில் எதை எண்ணுகிறானோ அல்லாஹ் அதை அறிந்து அறிந்திருப்பான் அதற்கு ஏற்றால் போல் அல்லாஹ் ரபுல்லா அலவின் வழிகளை திறந்து வைப்பான் அல்லாஹ் சொல்கிறான் கேளுங்கள் சூரத்துல் பக்காரா நூற்றி நாற்பத்தி நான்காவது வசனத்தில் கது நரா த கல்லுபவஜ்ய ஹிக்க பிஸ்ஸமா உங்களுடைய பார்வை அடிக்கடி வானத்தை நோக்கி திரும்புவதை நாம் பார்க்கிறோம் பல நுவல்லு என்னக்க கிப் பல என்ன நீங்கள் எதை விரும்பினீரோ நீங்கள் எதை பொருந்திக் கொள்வீரோ அதை கிப்லாவாக மாற்றி உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் இன்றிலிருந்து நீங்கள் உங்களுடைய கிப்லாவை ஆக்கிக் கொள்ளுங்கள் நோக்கி அல்லாஹு அல்லாஹு கரீம் உள்ளத்தில் எண்ணுவதை உள்ளத்தில் எண்ணுவதை அறிந்து கேட்பதற்கு முன்னாலும் அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹு ரபுல் அலமீன் அவனை பற்றி சொல்லக்கூடிய வசனத்தை மேலே கூறினேன் அல்லாஹ் சொல்கிறான் சூரத்துலின் உள்ளத்திற்கு நெருக்கமான குர்ஆனுடைய வசனம் அல்லாஹ் கூறுகிறான் யா கரீம் அந்த கண்ணியமிக்க அந்த அருள் பொருந்திய நிறைவாக தரக்கூடிய அந்த ரப்பை விட்டு உங்களுடைய முகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்வது ஏன் உங்களை திருப்புவது எது அவனை மறந்து வாழ்வது ஏன் அவனை நினைவு கூறாமல் இருப்பது ஏன் எது உங்களை திருப்புகிறது அல்லது மனித படைப்பை எல்லாம் சொல்கிறார் உங்களை படைத்து ஒன்றுமில்லாமல் இருந்த உங்களை படைத்து உங்களை ஒழுங்குபடுத்தி நேராக்கி நான் எதில் விரும்பினேனோ அந்த உருவத்தில் உங்களை படைத்தேனே அதில் ஏதாவது குறை இருந்ததா உங்களுடைய அமைப்பில் எதையாவது குறையாக நீங்கள் கண்டீர்களா நீங்கள் கேட்டீர்களா உங்களுடைய உருவ அமைப்பை இப்படி ஆக்க வேண்டும் என்று கொடுத்தவன் யார் நீங்கள் கேட்காமல் உங்களுக்கு கொடுத்தேன் நீங்கள் கேட்காமல் உங்களுடைய அழகை கொடுத்தேன் கரீம் கேட்காமல் அல்லாஹ் கொடுத்தது ஏராளம் நாம் வைத்திருக்கக்கூடிய எல்லாம் நாம் அடைந்திருக்கக்கூடிய எல்லாம் யார் கொடுத்தது எம்மிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் எம்முடைய ரப்புல் ஆலமின் நமக்கு வழங்கியது யார் மாற்ற முடியும் யார் மாற்றி சொல்ல முடியும் எம்முடைய பார்வை அல்லாஹ் கொடுத்தது எம்முடைய நாவு அல்லாஹ் கொடுத்தது எம்முடைய உடல் அமைப்பு அல்லாஹ் கொடுத்தது எம்முடைய இதயம் எம்முடைய சிந்தனை எம்முடைய குடும்ப வாழ்வு எம்முடைய செல்வம் எம்முடைய கல்வி எம்முடைய பதவி எம்முடைய உயர்வு நாம் இந்த உலகத்தில் அனுபவிக்கக்கூடிய எல்லாம் இந்த காற்று சுற்றி இந்த பூமி நாம் வாழ்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்புகள் இவையெல்லாம் எதுவும் குறை இல்லாமல் நீங்காமல் கொடுத்தவன் யார் அல்லாஹ் குறைவை அதை அல்லாஹ் உங்களுக்கு ஆக்கினான் அல்லாஹ் இஸ்லாமை கொடுத்தவன் யார் நீங்கள் பிறக்கும் போது முஸ்லீமாக பிறக்க வேண்டும் என்று அல்லாஹ்டத்திலே கேட்டீர்களா இல்லை உங்களை பிறக்க வைக்க வேண்டும் என்று இடத்திலே கேட்டீர்களா இல்லை இந்த குணத்தில் உங்களை அல்ல அனுப்ப வேண்டும் என்று அல்லாஹுடத்திலே கேட்டீர்களா இல்லை இந்த தாய்க்கு உங்களை பிறக்க வைக்க வேண்டும் அல்ல என்று அல்லாஹுடத்திலே கேட்டீர்களா இல்லை இவை எதையும் நீங்கள் கேட்கவில்லை அல்லாஹ் அழகுற செம்மைப்படுத்தி உங்களுக்கு கொடுத்தானே யா ஐயுகல் இன்சான் கரீம் அந்த கரீமாகிய ரப்பாகிய அந்த ரப்பை விட்டு உங்களை திருப்பக்கூடியது எது என்று அல்லாஹ் குரானிலே கேட்கிறான் அல் கேட்டதை அளவின்றி கொடுப்பான் நீங்கள் கேட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அல்லாஹுடைய அருளை நீங்கள் என்ன ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது அல்லாஹ் உங்களுக்கு வெளிப்படையாக வைத்திருக்கக்கூடிய அருள்கள் அல்லா மறைவில் வைத்திருக்கக்கூடிய அருள்கள் இவற்றை என்ன ஆரம்பித்தால் எப்படி எண்ணி முடிப்பீர்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் இதய துடிப்பு துடிப்பதற்கு உடலில் எத்துணை உறுப்புகள் வேலை செய்ய வேண்டும் அதில் ஒன்றை செயலுக்க செய்து விட்டால் ஒரு நிமிடத்திற்கு ஒரு நொடிக்கு அல்லாஹுடைய அருளை எப்படி என்ன முடியும் பார்வை சுவாசிக்க கூடிய ஆற்றல் ஒரு மனிதனுடைய உணவு உள்ளே சென்று வெளியேறுதல் இரத்த நாளங்களில் இரத்தங்கள் செல்லுதல் மூளை சிந்திப்பதற்கு தேவையான விஷயங்களை இதயம் சேர்த்து செய்தல் என உடலில் இருக்கக்கூடிய அங்கங்களை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள்களை என்ன ஆரம்பித்தால் எப்படி எண்ணி முடிக்க முடியும் ஒருபோதும் அதனால் தான் நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்தவில்லை என்றாலும் அல்லாஹ் கொடுப்பான் இந்த உலகத்தில் மனிதர்கள் வேண்டுமானால் நன்றி எதிர்பார்த்து கொடுக்கலாம் ஏதாவது ஒன்றை எதிர்பார்த்து கொடுக்கலாம் அல்லாஹ் தேவையும் கிடையாது அவனுக்கு அவனுக்கு நாம் சுஜூது செய்ய வேண்டும் என்ற தேவையும் அவனுக்கு கிடையாது அவனை அல்லாஹ் அக்பர் என்று அழைக்க வேண்டும் என்ற தேவையும் அவனுக்கு கிடையாது லா அவனுக்கு தேவை கிடையாது முஹம்மது ரசூலுல்லாஹ் அவனுக்கு தேவை கிடையாது எந்த தேவையும் இல்லாமலும் உங்களுக்கு இஸ்லாமை கொடுத்தவனே உங்களுக்கு கொடுத்தவனே உங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹுவை உச்சரிப்பதற்கு வாய்ப்பை கொடுத்தவளை சுஜூதில் சுப்ஹான ரப்பியல் அலா இன்தே அல்லாஹ்வை வணங்குவதற்கு வாய்ப்பை கொடுத்த அந்த ரப்பை அல் கரீமை ஏன் மறந்து வாழ்கிறோம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல் கரீம் யா ரபன் இன் அல்லாஹ ஹய்யியுல் கரீமுன் அல்லாஹ் வெட்க குணமுடையவன் அல்லாஹ் கரீம் ஏன் சிஃப்ரன் ஒரு மனிதன் இரண்டு கரம் ஏந்தி அல்லாஹுடத்திலே தன்னுடைய தேவையை கேட்டு அதை அல்லாஹ் நிறைவேற்றாமல் அந்த அடியானுடைய கரம் கீழே விழுவதை அல்லாஹ் வெட்கமடைகிறான் ஏன் அல்லாஹ் வெட்க அடைகிறான் கரீமவன் கேட்டு கொடுக்காமல் இருப்பதற்கு வெட்க கேட்காமலும் அவன் கொடுப்பான் அல்லாஹு அவனை பற்றி சொல்கிறான் சிரமத்தில் வாழ்பவர்களே கஷ்டத்தில் வாழ்பவர்களே பிரச்சனையில் வாழ்பவர்களே கடனில் வாழ்பவர்களே நோயில் வாழ்பவர்களே குடும்ப உறவில் பிரச்சனையில் வாழ்பவர்களே இந்த உலகத்தில் எல்லா பிரச்சனைகளையும்